Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான thinai laddu எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவு தினை எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தூசெல்லாம் நிறையா இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 டைம்ஸாவது வாஷ் பண்ணி எடுங்க, அப்போ தான் நல்லா க்ளீன் ஆகும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 2 டைம்ஸ் கழுவியாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு சல்லடையில் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாகவே ட்ரை ஆகும். நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அகலமான தட்டு எடுத்து அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதை ஃபேன் கடியில் ஒரு 1 hour வச்சிங்கனாலே நல்லா காஞ்சிரும். வெயிலில் கூட நீங்கள் வச்சு காய வைக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா காஞ்சி வந்துடும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான பாகு காய்ச்சிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் தண்ணிக்கு ஒரு கப் வெல்லமே சூப்பராக இருக்கும், இனிப்பாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாகு வந்து மிச்சமாயிரும். இந்த அளவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சி வந்தால் போதும். பாகு பதமெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். 5 to 10 மினிட்ஸில் நல்லா கரைஞ்சி வந்துடும். நீங்கள் ஜாங்கிரி பவுட்ரு இருந்தாலும் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம ஆற வச்ச தண்ணியும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதை ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேமை லோவில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. என்னதான் காஞ்சாலும் அதில் ஈரப்பதம் இருக்கும். அதை ட்ரை பண்ணுறக்காகத்தான் நம்ம இது பண்ணி வடசட்டியில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். நல்லா மொறு மொறுன்னு சவுண்டே கேட்கும். அந்த ஸ்டேஜ் வந்தோன்னு நிறுத்திக்கலாம். இது கூட 2 ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ளேவருக்கு. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 5 to 10 minutes நல்லா ஃப்ரை பண்ணிங்கனாலே அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக இஞ்சிடும். நீங்கள் வெயிலில் காய வைக்க முடியாது, ஃபேன் கடியில் வைக்கிறதுக்கு டைம் இல்லை, இன்ஸ்டண்ட்டாக செய்யணுன்னாலும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். வடிகட்டின உடனே ஒரு கடாயில் போட்டு இப்படி வறுத்தெடுத்தாலும் நல்லா காஞ்சி வந்துடும். இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு எல்லாமே இது வந்து ஆப்டாக இருக்கும் இந்த ரெசிபி. ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் தனியை வந்து எவ்வளோ அரைச்சாலும் அது வந்து நிறு நிறுந்தாக இருக்கும், நல்லா பவுட்ரு ஆகாது. ஒரு 3 பேட்ச் 4 பேட்ச் போட்டு போட்டு எடுத்தீங்கன்னா தான் அது பவுட்ரு கன்சிஸ்டன்சி நமக்கு வரும். நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக செய்யணும் அப்படின்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ தனியை வாங்கி க்ளீன் பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு பாகு மட்டும் காய்ச்சி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
அதுவும் ஈஸியான ப்ரொசீஜராக இருக்கும். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேன் ஆட் பண்ணிக்கோங்க. தேனும் தினமாவும் செஞ்சுனா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபுல்லாக தேனில் பிணைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஸ்வீட்னஸ் வந்து நமக்கு பத்தாது, அதுக்காக தான் நம்ம பாகு ஆட் பண்ணுறோம். தேனும் தினமாவும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்ச பாகுவையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் கைகளாலேயே பிசைஞ்சு விடுங்க, அப்போ தான் எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். ஸ்பூன் போட்டு கரண்டி போட்டு ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது கரெக்டாக ஈவனாக வந்து இனிப்பு பிடிக்காது. அதனால் கைகளாலேயே நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாகு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அந்த தெனை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். இப்போ முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சு அதில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் முந்திரியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அப்படி சேர்த்துக்கோங்க. முழு முந்திரி சேர்த்துறதை விட குட்டி குட்டி பீசஸாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மாவோட சேர்ந்து பிணையிறப்ப நல்லா வாயில் வந்து தட்டுப்படுறப்ப சூப்பராக இருக்கும். குட்டி குட்டி பீசஸாக பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே லட்டுக்குள்ளே உள்ளவே போட்டு நல்லா பிணைஞ்சு எடுக்க போகிறோம் நம்ம. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம லட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க மாவில் ஊற்றிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ஊற்றின பாகு வந்து அதிகமாகிடுச்சு, ரொம்ப கொல கொலான்னு ஆயிடுச்சு மாவு அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை எடுத்து அதை பவுட்ரு பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிட்டோம், பாகு நிறையா ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா பொட்டுக்கடலையை பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். இப்போ முந்திரியோடு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு என்ன சைஸ் உருண்டை வேணுமோ அந்த சைஸ் உருண்டையாக நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான thinai laddu வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் ஈவினிங் கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். நல்லா ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். 2 உருண்டை சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இனிப்பு நிறையா சாப்பிட்றது, ஹெல்த்தியாக சாப்பிட்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே இந்த ரெசிபியாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Ramya சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.